ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மட்டன் பிரியாணி டேஸ்ட்டில் மீல் மேக்கர் வச்சு எப்படி பிரியாணி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், புதினா, கொத்தமல்லி எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம் மசாலா. அதோட கடாயில் எண்ணெய் ஊற்றி நெய் ஒரு ஸ்பூன் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம் மூணு, மீடியம் சைஸு, பச்சை மிளகா ரெண்டு, இதை கீறி போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதக்கணும். கூட நாலஞ்சு முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் இதில் சேர்த்து நல்லா பச்சை வாடை வர வரைக்கும் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி மீடியம் சைஸ் ஒரு மூணு சேர்த்திக்கலாம். நான் ஒரு ஒன்றரை டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு தான் மூணு மூணுலேருந்து நாலு தே வெங்காயம், மூணு தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் காரத்துக்கேற்ப போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினோடனே பச்சை வாடை வர வரைக்கும் நம்ம மீல் மேக்கரை சுடுதண்ணியில் நல்லா போட்டு கொதிக்க வச்சுட்டு திரும்பி பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணி புழிஞ்சு போட்டுக்கலாம். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். நம்ம மட்டன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்படியே போட்டிங்கன்னா கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். அதனால் சுடுதண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியெலாம் புழிஞ்சிட்டு மீல் மேக்கர் போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட நம்ம தண்ணி ஒன்றரை டம்ளர் ரைஸ்க்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்தோடனையும் ரைஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை போட்டுக்கலாம். நல்லா புரட்டாசி மாத விரதத்தில் இருக்கிறனால நாங்கள் மீல் மேக்கர் போட்டு குழந்தைங்களுக்கு பிரியாணி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது உண்மையாகவே நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு விசில் விட்டு எடுத்தோம்னா சுவையான மீல் மேக்கர் பிரியாணி ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.